பொதுவா நம்ம ஓட்டு போட போறோம் அப்படின்னா மொத்தம் ரெண்டு வழிகள் இருக்கு. ஒண்ணு வாக்குச்சாவடிக்கு போயிட்டு நம்ம வாக்கு பதிவு பண்ணுவோம். அப்படி இல்லை அப்படின்னா தபால் ஓட்டு மூலயமா நம்மளோட வாக்கை பதிவு பண்ணுவோம். ஆனா இப்போ சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து ஓட்டு போட போறாங்க. அட ஆமாங்க, அமெரிக்காவோட போயிங் நிறுவனம் உருவாக்கிய ஸ்டார்லைனர் விண்கலத்துல இந்திய வம்சாவளியான sunita williams மற்றும் புட்ச் வில்மோர் இவங்க ரெண்டு பேரும் ஜூலை 5ஆம் தேதி சர்வதேச விண்வெளி மையத்துக்கு போனாங்க. ஒரே வாரத்துல பூமிக்கு திரும்ப இருந்த நிலையில தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இவங்க இரண்டு பேரும் அங்கேயே இருக்கக்கூடிய சூழலும் ஏற்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து 2 நாளைக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேருமே ஒரு பிரஸ் மீட் ஒன்று கொடுத்திருந்தாங்க. அதுல என்ன இவங்க பேசினாங்க அப்படின்னா, அந்த சர்வதேச விண்வெளி மையத்துல நாங்க ரெண்டு பேரும் மகிழ்ச்சியா இருப்பதாகவும் சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோரும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நவம்பர் 5ஆம் தேதி நடக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் தேர்தலில் நாங்க ரெண்டு பேரும் விண்வெளி மையத்திலிருந்து வாக்களிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோரும் ஒரு அறிவிப்பும் வெளியிட்டிருக்காங்க. இது குறித்து ஹாரிஸ் கவுண்டி தேர்தல் அதிகாரி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டெக்சாஸ் மாகாணத்துல ஜான்சன் விண்வெளி மையத்திலிருந்து ரகசிய குறியீடுகளுடன் கூடிய PDF format மூலமா அவங்களுக்கு மெயில் பண்ணி அவங்க வாக்களிக்க ஏற்பாடு செய்யப்படும்னு அந்த தேர்தல் அதிகாரி சொல்லியிருக்காரு.